எதிர்பார்த்து கொடுப்பது உதவி, எதிர்பார்க்காமல் செய்வது தருமம். வாழ்க்கையில் வேண்டியது உதவியா அல்லது தருமமா? இதை யார் தீர்மானிப்பார்கள்? கொடுப்பவரா பெறுபவரா? என்ற இடத்து எல்லாவற்றிற்கும் இருமுனை இருக்கிறது. வாழ்க்கையிலே இருமுனை சந்திப்புக்குள் நாம் தடுமாறிக் கொண்டிருக்கிறோம். இந்த நிலை ஏன் வருகிறது? எப்படி வந்தது? இதற்கெல்லாம் தேடினால் விடை எதுவும் கிடைக்காது. அப்பொழுதுக்கப்பொழுது தேவை பூர்த்தி செய்வதினாலே இருப்பதுதான் இவைகள். ஆகவே தேவைக்காக நாம் கொடுப்பதா பெறுவதா என்பது நிர்ணயிக்க வேண்டும். தேவைக்காக உதவியா தர்மமா என்பதை சிந்திக்க வேண்டும். இந்த இரண்டு செயல்களும் உலகத்திலே நடக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது, நடக்கவும் போகிறது. ஆனால் நாம் பெறுபவரா தருபவரா? இதில் நமக்குத்தான் ஒரு சந்தேகமாக இருக்கிறது. நிச்சயம் ஒவ்வொரு நேரத்திலேயும் பெறுபவராகவும் இருப்போம், தருபவராகவும் இருப்போம். ஆகவே நீ எங்கே இருக்கிறாய் என்று சிந்தி. எல்லாம் இன்பமயம்.